பொது காலத்தினுடைய எட்டாவது வாரம் திங்கட்கிழமை சீராக்கினுடைய ஞான ஆகம நூலிலிருந்து நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, அருள்வசனங்கள் இருபது முதல் இருபத்தி ஒன்பது முடிய. மனிதர்களுடைய அநீதியான செயல்கள் ஆண்டவருக்கு மறைவாய் இருப்பதில்லை. அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவர் அறிவார். ஆண்டவர் நல்லவர், அவர் தம் படைப்புகளை அறிவார். அவற்றை அவர் விட்டுவிடவில்லை, கைவிடவும் இல்லை, மாறாக பாதுகாத்தார். மனிதர் செய்யும் தர்மங்கள் அவருக்கு கணையாழி போல் நிகழ்கின்றன. அவர்கள் புரியும் அன்பு செயல்கள் அவருக்கு கண்மணி போல் விளங்குகின்றன. பின்னர் அவர் எழுந்து அவர்களுக்கு கைமாறு செய்வார். அவர்களுக்கு சேர வேண்டிய வெகுமதியை அவர்களின் தலைமேல் பொழிவார். இருப்பினும் மனம் வருந்துவோரை தம்பால் ஈர்த்து கொள்வார். நம்பிக்கை இழந்தோரை ஊக்குவிக்கிறார். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், பாவங்களை விட்டு விலகுங்கள். அவர் திருமுன் வேண்டுங்கள், குற்றங்களை குறைத்து கொள்ளுங்கள். உன்னத இறைவனிடம் திரும்பி வாருங்கள், அநீதியை விட்டு விலகிச் செல்லுங்கள். அவர் அருவருப்பதை அடியோடு வெறுத்திடுங்கள். வாழ்வோர் உன்னத இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றனர். ஆனால் கீழுலகில் அவரது புகழை யாரே பாடுவர்? உயிர் வாழ்ந்திராதவர் போன்றே இறந்தவர்களும் அவருக்கு நன்றி செலுத்துவதில்லை. நலத்துடன் உயிர் வாழ்வோரோ அவரை போற்றுகின்றனர். ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரிது! அவரிடம் மனம் திரும்புவோருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்து இரண்டு. நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள்.
நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள்.
நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள்.
நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள்.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனத்தில் வஞ்சமில்லையோ அவர் பேறு பெற்றவர்.
நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டு அகமகிழுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி பிரிவு பத்து, இறை வாக்குகள் பதினேழிலிருந்து இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டுச் சென்று கொண்டிருந்த போது வழியிலே ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழந்தாள் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்கிறீர்? கடவுள் ஒருவரைத் தவிர நல்லவர் எவரும் இல்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். அவர் இயேசுவிடம், போதகரே, இவை அனைத்தையும் நான் என் இளமையிலிருந்தே கடைபிடித்து வந்துள்ளேன் என்று கூறினார். அப்பொழுது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்போது விண்ணகத்திலே நீர் செல்வராய் இருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார். இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தம் சீடரிடம், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் என்றார். சீடர்கள் அவர் சொன்னதை கேட்டு திகைப்புக்கு உள்ளானார்கள். மீண்டும் இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் மிகவும் வியப்பிலே ஆழ்ந்தவர்களாய், பின் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி காண்கின்றோம். மார்க்கு நற்செய்தியிலே வாசிக்க கேட்ட இந்த பகுதியிலே ஆண்டவர் ஒரு மனிதரை சந்திக்கின்றார். அந்த மனிதரை பார்த்து, நல்லவர் என்று ஏன் என்னை சொல்லுகின்றீர்? கட்டளைகளை நீர் அறிந்திருக்கின்றீர், அதை கடைப்பிடியும், அப்பொழுது நிலை வாழ்வை நீர் பெற்றுக்கொள்ளுவீர் என்று சொல்லி கட்டளைகளை சொல்லி காட்டுகின்றார். அதற்கு அந்த மனிதர் பதில் கொடுக்கின்ற நிலையை பார்க்கின்றோம். இளமையிலிருந்தே நான் இவற்றையெல்லாம் கடைபிடித்து வந்துள்ளேன் என்று பெருமிதத்தோடு கூறுகின்றார். இந்த பெருமிதத்தோடு கூறிய அந்த மனிதரை ஆண்டவர் அன்பொழுக கூர்ந்து நோக்கினார் என்று மார்க் எழுதுகின்றார். காரணம், நாம் இன்றைக்கு பல நேரத்திலே பரிசுத்தவான் நானே என்று பல நேரங்களிலே நம்முடைய மனதிலே இழையோட விடுகின்றோம். நான் தான் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிக்கின்றேனே, நான் தான் தவறாமல் கோவிலுக்கு போய் வந்து கொண்டிருக்கின்றேனே, நான் தான் ஜபமாலை ஜெபிப்பதிலும் இறை வார்த்தையை வாசிப்பதிலும் துதிப்பதிலும் பாடுவதிலும் என்னை விஞ்சுவதற்கு யார் உண்டு என்பது போன்ற பல காரியங்களை முன்னிட்டு மனதிலே கொண்டு பெருமிதத்தோடு நாம் எண்ணி பார்க்க விளைகின்றோம். ஆனால் உண்மையிலேயே இந்த பெருமிதத்துக்கான காரண காரண காரியங்கள் எல்லாமே நம்மை நிலைவாழ்வுக்கு இட்டுச் செல்லுமா என்கின்ற அந்த கேள்வியை கேட்டு பார்ப்பது என்பது மிகவும் அவசியமானது. காரணம், பல நேரங்களிலே நாம் நம்முடைய தவறுகளை மறைத்து நாம் செய்கின்ற செயல்களை பெரிதுபடுத்தி பெருமிதம் கொள்ள முற்படுகின்றோம். ஆனால் அந்த பெருமிதத்தால் வருகின்ற மகிழ்வு நம்மை நிலைவாழ்வுக்கு ஒருபோதும் இட்டு செல்லாது என்பதையே இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே சிந்தித்து பார்ப்போம், நம்முடைய வாழ்வை ஆய்ந்து பார்ப்போம். நம்முடைய உள்ளார்ந்த மனதிலே நாம் கொண்டிருக்கின்ற அந்த மறைத்து வைத்திருக்கின்ற அந்த தவறுகளை எண்ணி பார்த்து அவற்றை நாம் தூய ஆவியினுடைய ஒளியிலே உணர்ந்து திருத்திக் கொள்வதற்கான வரத்தை கேட்போம். இறையருள் பெறுவோம். இனிய நாளாகட்டும் இந்த நாள்.